வணக்கம், இது உங்க Tamil Trends. கிட்டத்தட்ட நூறு சதவீதம் உயிர் போய்விடும். கேரளாவில் பரவும் மூளையை தின்னும் கொடூர அமீபா, தடுப்பது எப்படி? நமது அண்டை மாநிலமான கேரளாவில் திடீரென மூளையை தின்னும் அமீபா பாதிப்பு அதிகரித்துள்ளது. இதற்கு முன்பு ஓரிரு பாதிப்புகள் மட்டுமே பதிவாகி வந்த நிலையில் இப்பொழுது திடீரென அறுபத்தி ஒன்பது பேருக்கு இந்த நோய் கண்டறியப்பட்டுள்ளது. இது எந்த அளவிற்கு ஆபத்தானது, இது ஒருவரிடம் இருந்து இன்னொருவருக்கு பரவுமா, இதை தடுப்பது எப்படி என்பதை குறித்து பார்க்கலாம். நமது அண்டை மாநிலமான கேரளாவில் இப்பொழுது மிகவும் ஆபத்தான மூளையை தின்னும் அமீபா பரவி வருகிறது. கடந்த ஆண்டு வரை குறைவான கேஸ்களே பதிவாகி வந்த நிலையில் இந்த ஆண்டு இதுவரை அறுபத்தி ஒன்பது பேர் இந்த அமீபா மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் இதுவரை பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் கோழிக்கோட்டில் ஒரு மூன்று மாத குழந்தை மற்றும் ஐம்பத்தி இரண்டு வயது பெண் மரணமடைந்தனர். இப்படி திடீரென இந்த அமீபா மூளைக்காய்ச்சல் அதிகரித்து வரும் சூழலில் கேரள அரசு நீர்நிலைகளை குளோரின் மூலம் சுத்தப்படும் பணிகளை உடனடியாக தொடங்கியுள்ளது. கிணறுகள், தண்ணீர் தொட்டிகள் மற்றும் பொது குளியல் பகுதிகள் குளோரின் போட்டு சுத்தம் செய்து வருகிறார்கள். மேலும் மழை காலத்தில் பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் கூறுகையில், கடந்த ஆண்டு ஒரே நீர்த்தேக்கத்தில் இருந்து பரவிய நோயால் பலர் உயிரிழந்திருந்தனர். இது போன்ற கிளஸ்டர் உயிரிழப்புகள் இந்த ஆண்டு இல்லை. இவை அனைத்தும் தனித்தனி நிகழ்வுகள். இதனால் நோய் பாதிப்பு ஏற்பட எந்த நீர்நிலை காரணம் என்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதில் சிக்கல் நிலவுகிறது என்றார். இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டால் உயிரிழக்கவே வாய்ப்புகள் அதிகம். உலக அளவில் இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டோரில் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் உயிரிழந்துள்ளனர். வெறும் மூன்று சதவீதம் பேர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளனர். அதே நேரம் கேரளாவில் அம்மாநில சுகாதாரத்துறை மில்டெக் போசின் என்ற ஒட்டுண்ணி எதிர்ப்பு மருந்தை பயன்படுத்தி சிகிச்சை தருகிறது. இதன் மூலம் கேரளாவில் உயிர் பிழைத்தோர் விகிதம் இருபத்தி நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இது உலக சராசரியான மூன்று சதவீதத்தை விட மிக அதிகம். அதே நேரம் உயிரை காப்பாற்ற முன்கூட்டியே சிகிச்சையை தொடங்குவது முக்கியம் என்கிறார்கள். நிக்லோரியா ஃபவுலரி என்ற அமீபா காரணமாகவே இந்த பாதிப்பு ஏற்படுகிறது. இது குளம், ஏரிகள், கிணறுகள், ஆறுகள் மற்றும் சரியான குளோரினேஷன் செய்யப்படாத நீச்சல் குளங்கள் போன்ற வெப்பமான நன்னீர் இருக்கும் பகுதிகளில் தென்படும். குறிப்பாக கோடை அல்லது மழைக்காலத்தில் இது பரவலாக காணப்படும். இது போன்ற அசுத்தமான நீர்நிலைகளில் நீச்சல் அடிக்கும் பொழுது அல்லது முகம் கழுவும் போது இந்த அமீபா மூக்கு வழியாக உடலுக்குள் நுழைந்துவிடும். அதுவே பிரச்சனையாக தொடங்கி வைக்கிறது. கேரளாவில் இந்த முறை சற்று அதிகமானோரை காப்பாற்ற முடிந்தாலும் இன்னுமே கூட உயிரிழப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. மேலும் கடந்த காலங்களில் இந்த அமீபா பாதிப்பு ரொம்பவே அரிதாகவே இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கேரளாவில் இந்த நோய் பாதிப்பு அதிகரித்துள்ளது மர்மமாகவே இருக்கிறது. அதே நேரம் ஏற்கனவே இந்த நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவரிடம் இருந்து நேரடியாக இது மற்றொருவருக்கு பரவாது என்பது ஒரே ஆறுதல் தரும் விஷயமாகும். இந்த அமீபா உடலில் நுழைந்தவுடன் சராசரியாக ஐந்து நாட்களில் அறிகுறிகள் தென்பட ஆரம்பிக்கும். அதிகபட்சமாக சிலருக்கு பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு அறிகுறிகள் தென்பட ஆரம்பிக்கும்.
அதீத காய்ச்சல், கடுமையான தலைவலி, குமட்டல், வாந்தி, கழுத்து இறுக்கம் போன்றவை இதன் முக்கிய அறிகுறிகளாக உள்ளன. நோய் தீவிரடையும் போது மனக்குழப்பம் ஏற்படும். மேலும் பிரமை, வலிப்பு, சமநிலை இழப்பு மற்றும் கோமா ஆகியவை கூட ஏற்படுமா. அதன் பிறகு வெறும் சில நாட்களிலேயே மரணம் தாக்கும். கோழிக்கோட்டில் ஒரு ஒன்பது வயது சிறுமி காய்ச்சல் ஏற்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பாதிப்பிலிருந்து பாதுகாப்பாக இருக்க நாம் சில எளிமையான விஷயங்களை கடைபிடித்தாலே போதும். சுத்திகரிக்கப்படாத கிணறுகள், தேங்கி நிற்கும் குளங்கள், ஆறுகள் அல்லது குளோரின் மூலம் சுத்தப்படுத்தப்படாத குளங்களில் குளிப்பதை மற்றும் நீந்துவதை தவிர்க்கவும். இது போன்ற தண்ணீரில் இறங்குவதையே தவிர்ப்பது உடலுக்கு நல்லது. மூக்கு மூலமாகவே இந்த அமீபா உடலில் நுழையும் என்பதால் பொது நீச்சல் குளத்தில் குளிக்கும் பொழுது முடிந்தவரை தலையை நீருக்குள் மேலே வைத்திருப்பது நல்லது. இது போன்ற செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.